அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நம்ம ஃபைவ் கே கார் கேரில் வந்து அடுத்த மூணு மாசத்துல இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட புதிய கிளை திறப்பு விழா உள்ளது. அதுக்கு வந்து நம்மளுக்கு புதுசாக ஒரு இருபத்தி அஞ்சு பிரான்ச் ஹெட்ஸுகள், அதே போல் ஐம்பது அசிஸ்டன்ட் பிரான்ச் ஹெட்கள், இருபத்தி ஐந்து சூப்பர்வைசர்கள், ஐம்பது சீனியர் டெக்னீஷியன்கள், எழுபத்தி ஐந்து புதிய டெக்னிக்கல் இன்ஜினியர்ஸ் தேவையுள்ளது. இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், இதில் வந்தால் நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிற இந்த நான் சொன்ன உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்து எப்படி மாற்றிக்க முடியுங்கிறதுக்கு.
என்னோட பேர் ரதீஷ். நான் ஃபைவ் கேல ரீஜனல் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஊர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பீளைமேடு ஒரு ஊர். ஸோ நான் ஃபைவ் கேல வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு டெக்னிக்கல் இன்ஜினியராக ஜாயின் பண்ணேன். ஸோ ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னோட சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் தான் என் சேலரி. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார் வாஷ் தான் ஃபஸ்ட்டு இனிஷியல். ஸோ நான் கார் வாஷை வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே பொறுமையாக அதை கற்றுக்கிட்டு, ஸோ அதுலேருந்து அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் கேல வந்து அடுத்தடுத்த ப்ரொமோஷன், இப்போ சீனியர் டெக் ப்ரொமோஷன் ஒரு இது இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு சொன்னாங்க. ஸோ அதில் நான் அதை ஃபோக்கஸ் பண்ணி இப்போ car machine polishing, car interior foamers அப்படிங்கிற ஒவ்வொரு சர்வீசஸ் ஒன்றரை சர்வீசஸ் வந்து நான் கற்றுக்கிட்டு, ஸோ அதை ட்ரைன் ஆகி அடுத்து சீனியர் ப்ரொமோஷனாக ஒரு செவன் மந்த்ல வந்து நான் ட்ரைன் ஆனேன். அடுத்த ப்ரொமோஷன், அதாவது இப்போ சீனியர் டெக் ஆகிட்டோம். ஸோ அடுத்து அதுலேருந்து அடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர்னு ஒரு பொசிஷன் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ நம்ம கற்றுக்கிட்டோமோ அதை வந்து நம்ம கீழே இருக்கிற கூட ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு எம்ப்ளாயிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு நான் ட்ரைன் ஆகிட்டு நானும் கற்றுக்கிட்டேன். இன்னொன்று பசங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இன்னொன்று நம்ம ஒவ்வொரு கஸ்டமருக்கும் சூப்பர்வைசராக இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் குவாலிட்டியான சர்வீஸை கொடுத்தது இல்லாமல் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடாக அனுப்பிட்டு இருந்தேன். ஸோ இதை வந்து ரெகுலராக நான் கண்டினியூஸாக பண்ணனால அடுத்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா நான் சூப்பர்வைசராக ப்ரொமோட் ஆனேன். ஸோ அப்போ சூப்பர்வைசராக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னோட சேலரி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்டாக இருந்துச்சு. ஸோ அங்கிருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு இடத்துலையுமே இன்னும் வந்து எம்ப்ளாயிஸை வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும், நிறைய இன்னும் நான் கற்றுக்கணும் அப்படிங்கிற இடத்துல புது புது ப்ராடக்ட் வந்தாலும் சரி, புது புது சர்வீஸ் வந்தாலும் சரி, தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருந்தேன். அது நம்ம கூட ஒர்க் பண்ணுற எல்லா எம்ப்ளாயிஸுக்கும் அதை ட்ரைனிங்காக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இதை கண்டினியூஸாக நான் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் கிராஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஒரு ரீஜனல் ட்ரைனராக வந்து நான் ஃபஸ்ட்டு ப்ரொமோட் ஆனேன். ஸோ இந்த ரீஜனல் ட்ரைனரில் என்ன அப்படின்னா நம்மளுக்கு எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாத்துக்குமே சர்வீசஸ் கற்றுக் கொடுத்தது கற்றுக் கொடுக்குறதும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பொறுமையாக இருந்து ஒவ்வொரு பொசிஷனும் வந்து அடுத்த இதாகணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையுமே ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து நிறைய எம்ப்ளாயிஸை வந்து ட்ரைனிங் கொடுத்து நம்மளோட கம்பெனிக்கு நிறையா technical technical promotion, senior senior supervisor promotion வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா ரீஜனல் மேனேஜர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதாவது ஒரு சென்னை Location க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன், ரீஜனல் மேனேஜராக ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் நிறைய ஒரு ஜோனே ஃபுல்லாக பார்க்கலாம், நிறைய பேர்த்துக்கு வந்து வாய்ப்பு அதை வளர்ச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சார் வந்து சிஇஓ சார் வந்து நமக்கு கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த வாய்ப்பை வந்து நான் பயன்படுத்துறதுக்காக சென்னை ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருந்தேன். ஸோ சென்னை போயிட்டு அங்கே இருக்க ஒவ்வொரு எம்ப்ளாயிஸுக்கும் இதே மாதிரி அடுத்து என்ன பண்ணணும், அதாவது டெக்னிக்கல் இன்ஜினியர் இருந்தால் சீனியராக என்ன பண்ணணும், சீனியராக இருந்தால் சூப்பர்வைசராக என்ன பண்ணணும், சூப்பர்வைசர் இருந்தால் அடுத்த பொசிஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்துலையுமே அவங்களுக்கு கைட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து ஸோ ப்ரொமோஷனுங்கிறது ரெகுலராக வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதை வந்து நான் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருந்தனால இப்போது நான் நம்ம ஃபைவ் கேல பார்த்தீங்கன்னா டாப் மேனேஜ்மெண்ட் பொசிஷனில் இன்னும் நிறைய பேர்த்துக்கு வளர்ச்சிக்கும் வாய்ப்புக்கும் சிஓ சார் நான் ஒரு எடுத்த குறிக்கோளை ஃபாலோ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். ஃபைவ் கேல டெக்னீஷியனாக ஒரு டிஷர்ட் போட்டு ஒர்க் பண்ணுறதுனா இப்போது ஒயிட் ஷர்ட் போட்டு டாப் மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு கொடுத்த நமது நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் கார்த்திக் குமார் சின்னாஸ் அவர்களுக்கு நன்றி.
இந்த ஒரு வீடியோ பெரிய சான்று. இந்த மாதிரி பலாயிரக்கணக்கான வெற்றி செய்திகள் நம்ம ஃபைவ் கே கார் கேரில் இருக்குது. ஃபைவ் கே கார் கேர் ஹாப்பியாக ஒர்க் பண்ணுறதுக்கும், ஹாப்பியாக கற்றுக்கிறதுக்கும், ஹாப்பியான கேம்ஸோட ஒரு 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 லைஃப்பை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு fun filled happy working environment தான் நம்ம ஃபைவ் கே கார் கேர். கீழேயே நம்பரும் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு உங்கள் ரெஸ்யூமை கொடுத்துட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் நம்ம ஃபைவ் கே கார் கேரில் ஜாயின் பண்ணி ஒரு பெரிய வெற்றி ஊழியராக இவர் எப்படி பேசினாரோ அதே போல் நீங்களும் உங்கள் அம்மா அப்பாவையும் உங்களுடைய குடும்பத்தையும் மேலே உயரணும்னா இதுதான் சரியான தேர்வும் தீர்வும். இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் யாருக்காச்சும் தேவைப்படுது, நண்பர்கள் உறவினர்களுக்குனாலும் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி பயன்படுத்திக்கங்க. நன்றி.